அமைச்சர் DURAI MURUGAN அப்பல்லோ மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் நேரில் சென்று பார்க்க உள்ளதாக தற்பொழுது தகவல் வெளியாகியுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அமைச்சர் DURAI MURUGAN தற்போது அப்பல்லோவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காய்ச்சல் காரணமாக 2 நாட்களாக சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அவரை முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் நேரில் சென்று பார்ப்பதாக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமைச்சர் DURAI MURUGAN அப்பல்லோவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கூடுதல் விவரம் செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, கூடுதல் விவரங்கள்.
நீர்வளத்துறை அமைச்சர் DURAI MURUGAN சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பாக கிரீன்வே சாலையில் இருக்கக்கூடிய அப்பல்லோ மருத்துவமனையில் காய்ச்சல் பாதிப்பு காரணமாக கடந்த 2 நாட்களுக்கு முன்னதாக அவர் அனுமதிக்கப்பட்டிருந்ததாகவும் அவருக்கான சிகிச்சை என்பது வழங்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் தற்பொழுது முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் நேரில் சென்று நீர்வளத்துறை அமைச்சர் DURAI MURUGAN ஐ அவரது நலம் விசாரிப்பதற்காக நேரில் பார்வையிட இருக்கிறார்கள். குறிப்பாக அவருக்கு வழங்கப்பட்டு வரக்கூடிய சிகிச்சைகள், அவர் எப்போது வீடு திரும்புவார் என்பது தொடர்பாகவும் விசாரிப்பதற்காக முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் ஆகியோர் சென்னை கிரீன்வே சாலையில் இருக்கக்கூடிய அப்பல்லோ மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறார்கள். காய்ச்சல் பாதிப்பு காரணமாக கடந்த 2 நாட்களுக்கு முன்னதாக அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் அவருக்கான சிகிச்சைகள் வந்து வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் நலமுடன் இருப்பதாகவும் அப்பல்லோ மருத்துவமனை சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட நேரில் சென்று அவரை நலம் விசாரிப்பதற்காக முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் அப்பல்லோ மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறார்கள்.
செலினா, தகவலுக்கு நன்றி. நீர்வளத்துறை அமைச்சரும் திமுகவின் பொதுச் செயலாளருமான DURAI MURUGAN காய்ச்சல் காரணமாக 2 நாட்களாக சென்னை அப்பல்லோ மருத்துவமனை அனுமதி சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் அவரை முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் நேரில் சென்று பார்க்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அமைச்சர் DURAI MURUGAN அப்பல்லோவில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவரை முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் நேரில் சென்று பார்க்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காய்ச்சல் காரணமாக 2 நாட்களாக சென்னை அப்பல்லோ மருத்துவமனை சிகிச்சை பெற்று வரும் நிலையில் தற்பொழுது அவர் அப்பல்லோ மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டுள்ளார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.